வணக்கம் நண்பர்களே, பாரம்பரியமான எள் நிலக்கடலை பர்பி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு போடுற பொருள்களெல்லாம் அளக்கிறதுக்கு ஒரு டம்ளர் அல்லது ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டம்ளரில் ஒரு பொருளை எப்படி அளக்கிறோமோ அதே மாதிரி தான் எல்லா பொருள்களையும் அளந்துக்கணும். முதல்ல வெள்ளை எள் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளை எள்ளை ஒரு மரத்தில் போட்டு அதை நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் கல்லெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணி சுத்தம் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு பண்ண முடியாதுன்னா தண்ணியில் போட்டு அரித்து அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறமும் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அந்த வாணலி காஞ்ச உடனே அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு அந்த வாணலியில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெள்ளை எள்ளை போட்டு நல்லா வறுக்கணும். எள்ளை நல்லா வறுக்க வறுக்க அதிலிருந்து வாசனை நல்லா வரும். வாசனை வந்து அதிலிருந்து கொஞ்சம் படபடன்னு வெடிப்பு சத்தம் வரும். ஒரு முக்கால் வாசிக்கு அந்த வெடிப்பு சத்தம் அடங்கின உடனே எள்ளை எடுத்து உடனே ஒரு தட்டத்தில் கொட்டி அதை நல்லா பரப்பி விட்டு ஆற விடணும். அதுக்கப்புறம் அதே வாணலியை மறுபடியும் அடுப்பில் வச்சு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நிலக்கடலை பருப்பை போட்டு வறுக்கணும். இந்த நிலக்கடலை பருப்பை வறுக்கிறதுக்கும் அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு வறுக்கணும். நிலக்கடலை பருப்பும் நல்லா வறுபட்டு வர்றப்ப அதிலிருந்தும் நல்லா வாசனை வரும். அதுவும் அதே மாதிரி கொஞ்சம் படபடன்னு வெடிக்கும். அந்த நிலக்கடலை பருப்புலேருந்து அந்த படபடன்னு வெடிக்கிற சத்தம் முக்கால்வாசி அளவுக்கு குறைஞ்ச உடனே நிலக்கடலை பருப்பையும் எடுத்து இன்னொரு தட்டத்தில் போட்டு அதையும் நல்லா பரப்பி விட்டு ஆற விடணும். அதுக்கப்புறம் அதே வாணலியை ஒரு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதை அடுப்பில் வச்சு அது காஞ்ச உடனே அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு துருவுன தேங்காவை போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்துட்டு அதையும் எடுத்து ஒரு தட்டத்தில் கொட்டி ஆற விடணும். அதுக்கப்புறம் நிலக்கடலை பருப்பு நல்லா ஆறின பிறகு அதை நம்ம கையாலே தேய்ச்சி தேய்ச்சி அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா புடச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நிலக்கடலை பருப்பு, எள், தேங்காய் மூணையும் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் நல்லா பொடி பொடியாக தூள் பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை எடுத்து முன்ன எள்ளெல்லாம் அளந்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அந்த வெல்லத்தை எடுத்து அடுப்பில் வாணலியில் இருக்கிற அந்த தண்ணியில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த வெல்லம் கரைஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வெள்ளை தண்ணியை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கணும். அதுக்கப்புறம் அந்த வாணலிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் அதை மறுபடியும் கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை அடுப்பில் வச்சு நாம் முதல்லயே வடிகட்டி வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை எடுத்து ஊற்றிக்கணும். அது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரையும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி கிளறிக்கிட்டே இருக்கிறப்ப பாகு ஒரு கம்பி பதம் வந்த உடனே அதில் நாம் பொடிச்சு வச்சுருக்கிற அந்த எள்ளு நிலக்கடலை பொடியை எடுத்து போட்டுக்கிட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கணும். தீயை விடாமல் நாம் கிளறிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருந்து அது முக்கால்வாசி கெட்டியாக வந்த உடனே அதில் மூணு டீஸ்பூன் அளவு நெய்யை ஊற்றி அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு உடனே அதை எடுத்து ஒரு நெய் தடவி வச்சுருக்கிற தட்டத்தில் ஊற்றி பரப்பி விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த பர்பியில் முக்கால்வாசி சூடு ஆறுன பிறகு நமக்கு பிடித்த வடிவத்தில் கீத்து போட்டு விட்டுட்டு மறுபடியும் அப்படியே முழுசாக ஆறுற வரைக்கும் விட்டுறணும். அந்த பர்பி நல்லா முழுசாக ஆறுன பிறகு அதை எடுத்து சாப்பிட்லாம், மற்றவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு பரிமாறலாம். நம்ம முன்னோர்கள் காலத்துலலாம் இப்படி தான் செஞ்சுருக்கிறாங்க. அவங்க உரலில் போட்டு இடிச்சிருக்கிறாங்க. நாம் இப்போ மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்கிறோம். பாரம்பரியமான இந்த சுவை மிகுந்த சத்து நிறைந்த எள் நிலக்கடலை பர்பியை நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நோட்டிஃபிகேஷன்னா என்னென்னு தெரியாதவங்களுக்காக இந்த விளக்கம் சொல்கிறேன். அதாவது நம்ம ஃபோனில் மொபைலில் மேலே வலது பக்கமாக கோவில் இருக்கிற மணி மாதிரி ஒரு குட்டியாக பொம்மை தெரியும். நாம் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே எப்படி தெரியும் அப்படின்னா அந்த குட்டியாக இருக்கிற மணியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு நம்பர் வரும். அதனால் அந்த மணி மாதிரி இருக்கிற அந்த பொம்மையை அப்பப்போ நீங்கள் அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கள் வந்திருக்குதா இல்லையான்னு உங்களுக்கு காமிச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.